அம்மா மரியே, அம்மா மரியே, உமை தேடி ஓடி வந்தோம். எம்மை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், எம்மை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், அன்போடு ஏற்றருளும். அம்மா மரியே, அம்மா மரியே. ஓயாமல் இயேசுவிடம் எமக்காய் ஜெபிக்கின்றீர். ஓயாமல் இயேசுவிடம் எமக்காய் ஜெபிக்கின்றீர். சாயாமல் என்னை தடுத்திடும் தாயே, வாயார உம்மை வாழ்த்துகின்றோம். சாயாமல் என்னை தடுத்திடும் தாயே, வாயார உம்மை வாழ்த்துகின்றோம். அம்மா மரியே, அம்மா மரியே, உமை தேடி ஓடி வந்தோம். எம்மை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், எம்மை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், அன்போடு ஏற்றருளும். அம்மா மரியே, அம்மா மரியே.
பரிந்துரை ஜெபம் செய்ய பாசத்துடன் வந்தோம், பரிந்துரை ஜெபம் செய்ய பாசத்துடன் வந்தோம். விரைந்து வந்து வேதனை நீக்கிடும் புதுமை பலதும் பெருகட்டுமே. விரைந்து வந்து வேதனை நீக்கிடும் புதுமை பலதும் பெருகட்டுமே. அம்மா மரியே, அம்மா மரியே, உமை தேடி ஓடி வந்தோம். எம்மை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், எம்மை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். அன்போடு ஏற்றருளும் அம்மா மரியே, அம்மா மரியே.
மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ஆண்டவரின் விண்ணேற்றப் பெருவிழா.
முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. தெயோபில் அவர்களே, இயேசு தாம் தெரிந்து கொண்ட திருத்தூதர்களுக்கு அவர்கள் தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்திய பின் விண்ணேற்றமடைந்தார். விண்ணேற்றமடைந்த நாள் வரை அவர் செய்தவை, கற்பித்தவை யாவற்றையும் குறித்து எனது முதலாம் நூலில் நான் எழுதினேன். இயேசு துன்புற்று இறந்த பின்பு நாற்பது நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறையாட்சியை பற்றி கற்பித்தார். பல தெளிவான சான்றுகளால் தாம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். அவர்களோடு சேர்ந்து உண்ணும்போது அவர்களிடம், நீங்கள் எருசலேமை விட்டு நீங்க வேண்டாம், என்னிடமிருந்து கேட்டறிந்த தந்தையின் வாக்குறுதி நிறைவேற காத்திருங்கள். யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார், நீங்களோ இன்னும் சில நாட்களில் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்று கூறினார். பின்பு அங்கே கூடியிருந்தவர்கள் அவரிடம், ஆண்டவரே, இஸ்ரேலுக்கு ஆட்சி உரிமையை மீண்டும் பெற்றுத்தரும் காலம் இதுதானோ என்று கேட்டார்கள். அதற்கு அவர், என் தந்தை தம் அதிகாரத்தால் குறித்து வைத்துள்ள நேரங்களையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியது அல்ல.
ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இவற்றை சொன்ன பின்பு அவர்கள் கண்கள் முன்பாக அவர் மேலே எடுத்து கொள்ளப்பட்டார். மேகம் ஒன்று அவரை எடுத்துச் சென்று அவர்கள் பார்வையிலிருந்து மறைத்துவிட்டது. அவர் செல்லும்போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போது வெண்ணுடை அணிந்த இருவர் தோன்றி, கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்றனர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே. எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். ஆரவார ஒளியிடையே பவனி செல்கின்றார் கடவுள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். ஏனெனில் கடவுளே அனைத்து உலகின் வேந்தர். அருட்பா தொடுத்த புகழ் பாடுங்கள். கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார். அவர் தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி மூன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் மாட்சிமிகு தந்தையுமானவர் அவரை முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு ஞானமும் வெளிப்பாடும் தரும் தூய ஆவியை உங்களுக்கு அருள்வாராக. கடவுளுடைய அழைப்பு உங்களுக்கு எத்தகைய எதிர்நோக்கை தந்துள்ளது என்றும், இறை மக்களுக்கு அவர் அளிக்கும் உரிமை பேறு எத்துணை மாட்சிமிக்கது என்றும், அவர் மீது நம்பிக்கை கொள்பவர்களாகிய நம்மிடம் செயலாற்றுகிற அவரது வல்லமை எத்துணை ஒப்புயர்வற்றது, மேலானது என்றும் நீங்கள் அறியுமாறு உங்கள் அகக்கண்கள் ஒளியூட்டப் பெறுவனவாக. கடவுள் வலிமை மிக்க தம் ஆற்றலை கிறிஸ்துவிடம் செயல்படுத்தி இறந்த அவரை உயிர்த்தெழச் செய்து விண்ணுலகில் தமது வலப்பக்கத்தில் அமர்த்தினார். அதன் மூலம் ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர், வல்லமை உடையோர், தலைமை தாங்குவோர் ஆகிய அனைவருக்கும் மேலாகவும் அவரை உயர்த்தினார். இவ்வுலகில் மட்டுமல்ல, வரும் உலகிலும் வேறு எப்பெயர் கொண்டோருக்கும் மேலாகவும் அவரை உயர்த்தினார். அனைவரையும் கிறிஸ்துவுக்கு அடிபணிய செய்து அனைத்துக்கும் மேலாக அவரை திருச்சபைக்கு தலையாக தந்தருளினார். திருச்சபையே அவரது உடல். எங்கும் எல்லாவற்றையும் நிரப்புகின்ற அவரால் அது நிறைவு பெறுகின்றது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். கிறிஸ்து விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, வசனங்கள் பதினைந்திலிருந்து இருபது வரை. அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கு தோன்றி அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அருள் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, புத்தர் மரணப்படுக்கையில் இருந்தார். தலைமைச் சீடரான ஆனந்தர் உட்பட அனைவரும் அவரை சுற்றி நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆனந்தர், நீங்கள் எங்களை விட்டு பிரிந்து செல்வதை எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இதுவரை நீங்கள் ஒளியாக இருந்து எங்களை வழி நடத்தினீர்கள். நானோ என்னை இன்னும் உணராதவனாகவே இருக்கிறேன் என்று வருத்தத்தோடு சொன்னாராம். கண்களை மூடிய நிலையில் இருந்த புத்தர் மெதுவாக கண்களை திறந்து, ஆனந்தா, உனக்கும் மற்றவர்களுக்கும் நான் ஏற்கனவே சொன்னதையே இப்பொழுதும் மீண்டும் சொல்லுகிறேன். உனக்கு நீயே ஒளியாக இரு, நான் உனக்கு ஒளியாக இருக்க முடியாது என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, இயேசுவுக்கும் ஏனைய ஆன்மீக தலைவர்களுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் இதுதான். புத்தர் உட்பட மற்றவர்கள் வாழ்வின் முழுமையை தாங்கள் கண்டுகொண்டு மற்றவர்களுக்கு அதற்கான வழியை காட்டினர். முழுமை முழுமைக்கான அந்த வழியில் பயணிப்பது முழுக்க முழுக்க அந்த பாதையில் நடப்பவர்களை சார்ந்ததாக இருந்தது. இயேசுவோ தான் முழுமையை கண்டுகொண்டது மட்டுமல்லாமல் அந்த முழுமையின் வழியை நமக்கு காட்டுவதோடு அந்த வழியில் நாம் நடப்பதற்கான ஆற்றலையும் வல்லமையையும் நமக்கு தருகிறார். இவ்வுண்மையையே இன்றைய விழாவும் வாசகங்களும் நமக்கு எடுத்துரைக்கின்றன.
விண்ணேற்பு விண்ணேற்ற விழா என்பது இயேசு தன் உடலோடு விண்ணகத்திற்குள் நுழைந்த விழா. இன்றைய வாசகங்கள் நமக்கு முன்பாக ஓர் அழகிய முரணை நிறுத்துகின்றன. இன்றைய நற்செய்தியில் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்ததாக கூறும் மார்க்கு தொடர்ந்து ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அருமடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார் என்று எழுதுகின்றார். அதாவது இயேசு ஒரு பக்கம் விண்ணேற்றம் அடைந்ததன் மூலம் இந்த பூமியிலிருந்து, அதாவது மனித குலத்திலிருந்து விலகிச் சென்றதாக தெரிகிறது. ஆனால் இன்னொரு புறமோ திருத்தூதர்கள் சென்ற இடமெல்லாம் அவர்களோடு உடனிருந்து உடனிருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் இதே முரணை வேறு வார்த்தைகளில் புனித பவுல் வெளிப்படுத்துகின்றார். இயேசு எங்கும் நிறைந்திருக்கும்படி எல்லா வானுலகங்களுக்கும் மேலாக ஏறிச் சென்றார் என்கிறார் புனித பவுல். அதாவது எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கும் பொருட்டு இயேசு விண்ணுலகிற்கு சென்றார் என்று குறிப்பிடுகின்றார். இந்த முரணை கொஞ்சம் தொடர்ந்து சிந்திக்கலாம். இயேசு விண்ணுலகிற்கு ஏறிச் சென்றார் என்ற வார்த்தைகளை இடம் சார்ந்த முறையில் புரிந்து கொள்ளும் போதுதான் மேற்கண்ட பிரச்சனை எழும்புகிறது. அதாவது நாம் வாழும் மண்ணுலகிலிருந்து இயேசு எங்கோ இருக்கும் விண்ணுலகிற்கு சென்றார் என்று எண்ணுகின்ற போது, எங்கோ சென்ற இயேசு எவ்வாறு தன் சீடர்களோடு இருக்க முடியும் என்கின்ற கேள்வி எழும்புகிறது. இதற்கு மாறாக இயேசு ஒரு பரிமாணத்திலிருந்து இன்னொரு பரிமாணத்திற்கு கடந்து சென்றார் என்று புரிந்து கொள்ளும் போது அங்கு குழப்பத்திற்கு இடமில்லை. அதாவது கண்ணுக்கு தெரிகின்ற பொருள் சார்ந்த பரிமாணத்திலிருந்து கண்ணுக்கு தெரியாத நுட்பமான பரிமாணத்திற்கு, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெனில் ஆவிக்குரிய பரிமாணத்திற்கு இயேசு கடந்து சென்றார் என்பதே விண்ணேற்ற விழா. இந்த கண்ணுக்கு தெரியாத நுட்பமான பரிமாணம் எங்கோ இருப்பது அல்ல, நம்மை சுற்றி நமக்குள்ளேயே இருக்கின்றது. கண்ணுக்கு தெரிகின்ற வகையில் வாழ்ந்த இயேசு இடம் மற்றும் காலம் ஆகிய வரையறைகளுக்கு உட்பட்டவராக இருந்தார். விண்ணேற்றத்தின் மூலம் ஆவிக்குரிய பரிமாணத்தில் நுழைந்திருக்கும் இயேசுவோ இடம் மற்றும் கால வரையறைகளுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கின்றார். எனவேதான் அவரால் எல்லாவற்றையும் நிரப்பியிருக்க முடிகிறது, எல்லா இடங்களிலும் நிரம்பியிருக்க முடிகின்றது. அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் இருக்கும் இடத்திலேயே நம்மோடு இயேசு இருக்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கை செய்தியை விண்ணேற்ற விழா நமக்கு தெரிவிக்கின்றது.
நம்மோடு உடன் இருக்கும் இயேசுவை கண்முன் கொண்டு, அவரை கண்டுகொண்டு நம் வாழ்வை முழுமையாக வாழ்ந்து அவருக்கு சாட்சியாக வாழ்வதற்கான அழைப்பையும் இன்றைய நற்செய்தி நமக்கு தருகின்றது. ஜெபம். இறைவா, விண்ணேற்பு மூலம் நீர் எமக்கு மிகவும் நெருக்கமான விதத்தில் பிரசன்னமாக இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
எக்காலம் முழங்கிடவே உயிரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காலம் முழங்கிடவே உயிரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காலம் முழங்கிடவே. மக்களினங்களே களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். மக்களினங்களே களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், அஞ்சுதற்கு உரியவர். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், அஞ்சுதற்கு உரியவர். உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தரவர். எக்காலம் முழங்கிடவே உயிரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காலம் முழங்கிடவே உயிரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காலம் முழங்கிடவே. ஆரவார ஒளியிடையே பவனி செல்கின்றார் கடவுள் எக்காலம் முழங்கிடவே. ஆரவார ஒளியிடையே பவனி செல்கின்றார் கடவுள் எக்காலம் முழங்கிடவே. உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள் கடவுளுக்கு புகழ் பாடுங்கள். உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள் கடவுளுக்கு புகழ் பாடுங்கள். பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காலம் முழங்கிடவே. ஏனெனில் கடவுளே உலகின் வேந்தர். அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். ஏனெனில் கடவுளே உலகின் வேந்தர். அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார். ஆட்சி செய்கின்றார், ஆட்சி செய்கின்றார். கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார். ஆட்சி செய்கின்றார், ஆட்சி செய்கின்றார். அவர்தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார். எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காலம் முழங்கிடவே.